ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறையா சொந்தங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா DUPLEX 2BHK பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு கணேசபுரத்தில் நமக்கு வந்து DUPLEX 2BHK பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்குங்க. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமாக சொல்லி செம பிரம்மாண்டமாக இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள இந்த ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் 20க்கு 40க்கு டைமென்ஷனில் இந்த இடத்தோட டைமென்ஷன் அமைச்சிருக்குங்க. கீழே 675 ஸ்கொயர் ஃபீட்டாகவும் மேலே 452 ஸ்கொயர் ஃபீட்டாகவும் ஆக மொத்தம் 1160 ஸ்கொயர் ஃபீட் build up plan பண்ணி இந்த வீட்டை DUPLEX 2BHK வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த வீட்டை நேர்த்தியாகவும் நல்லா குவாலிட்டி காம்ப்ரமைஸ் இல்லாமல் செங்கலி செட்டிநாடு சிம்லேயும் போட்டு கட்டியிருக்காங்க. நல்லா கேட் வந்துட்டுனா பெரிய கேட்டு, கார் பார்க்கிங் 10க்கு 12 கார் பார்க்கிங், ஜலமூல தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இண்டியன் போட்டிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க, டிசைன் டோரு. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 16க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் 8க்கு 8 சைஸில் நமக்கு பாஸ்தா கொடுத்துருக்காங்க, டைல்ஸ் ஒர்க் பண்ணி. பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 4 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் 10க்கு 12 சைஸில் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்குங்க. யூபிஎஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. கிரானைட் ஸ்டெப்ஸுக்கும் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லேயும் போட்டு கொடுத்துருவாங்க. மேலே ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹால், 16க்கு 11ங்கிற சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. மேலே இங்கேயும் விண்டோஸ் வந்து எப்படின்னா போதுமான அளவுக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு கொடுத்துருவாங்க. கார்னர் சீட்டுனால நமக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து நமக்கு 10க்கு 16ங்க சைஸில் இங்கேயும் விண்டோஸ் 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வெஸ்டர்ன் நெட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை 48 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் தாங்க இந்த வீடு, டியூப்ளெக்ஸ் மாடல் வீடு. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் ஷேர் பண்ணிட்டுருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. பட்ஜெட்டில் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டியூப்ளெக்ஸ் வீடு ரொம்ப நல்ல தரமான வீடுங்க. 1.75 சென்ட்டில் தரமாக கட்டியிருக்காங்க.